வணக்கம். VasuRas Home Kitchen இன்றைக்கி நாம் பருப்பு உருண்டை குழம்பு பார்க்க போகிறோம். கும்பகோணம் ஸ்டைல் அம்மா கைமணம் பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 3 டைம்ஸ் நான் வாஷ் பண்ணியிருக்கேன். 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஊற வைக்கிறோம். நல்லா கழுவியாச்சா? ஸோ அதில் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு 2 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போது புளி ஊற வைக்க போகிறோம். புளி வந்து 2 பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டு அதையும் நான் ஊற வச்சுட்டேன். இப்போது 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பருப்பு வந்து நல்லா ஊறியிருக்கு. இது நல்லா வந்து வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அந்த உருண்டைக்கு தேவையான உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு எடுத்துக்கலாம். இப்போது இதை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி மசால் வடைக்கு அரைப்போம்ல அந்த பதம் கொஞ்சம். இதுக்கப்புறம் இதுக்கு நான் ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஃபைன் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். 3 முழு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து பொடுசாக கட் பண்ணி அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதெல்லாமே ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். அரைச்சி வச்ச அந்த பருப்பையும் எடுத்து அதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் பொடுசாக கட் பண்ணிக்கலாம். அதையும் நான் அந்த பிளேட்லேயே ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதுக்கு நான் ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தேங்காய். அதில் ஒரு கால்வாசி மட்டும் நான் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டேன். மீதி ஹோல் தேங்காவையும் துருவி இந்த பருப்புலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா துருவி எடுத்துருந்தோன்னா அழகாக வந்திருக்கும் இந்த மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிக்க போகிறோம். நம்ம இதுக்கு தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கவே கிடையாது. பருப்பில் இருந்த தண்ணி ப்ளஸ் அந்த வெங்காயம் அதில் உள்ள தண்ணியே இதுக்கு ரொம்ப போதுமாக இருக்கும். உருண்டை இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு 20 உருண்டை கிட்ட வரும். ஸோ அது எல்லாத்தையுமே ஒரு இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போது அதை வந்து இட்லி பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். கரெக்டாக 20 உருண்டை இருந்தது. ஸோ தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னா அதை வந்து உள்ள வச்சு மூடி போட்டு அதை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புளி நல்லா ஊறிடுச்சு. புளியை நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். கரைச்சி நல்லா வடிகட்டி அதில் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு, நம்ம முன்னாடி போட்டது வந்து உருண்டைக்கு தான் போட்டிருக்கோம். இது வந்து குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ப்ளஸ் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா பொடுசாக கட் பண்ணிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சூடானோன்னா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறோம். அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம் ப்ளஸ் அந்த பச்சை மிளகா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் செவந்து வந்தோடனே நம்ம கலந்து வச்சுருக்க குழம்பு அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இது எல்லாத்தையும் ரொம்ப இதுவும் வந்து ரொம்ப மையம் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ஜஸ்ட்டு கொஞ்சம் கோஸாக அப்படியே அரைச்சிருக்கேன். அதையும் இந்த குழம்புலையே நம்ம கலந்து விட்டுறோம். அலசி அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும், ஏன்னா இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாகிடும் குழம்பு. உருண்டை நமக்கு நல்லா வெந்துருச்சு. உருண்டை வேகிறதுக்கு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இந்த வேக வச்ச உருண்டையை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு தரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உப்பெல்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை அப்படியே குழந்தைங்களுக்கு தரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த குழம்பு தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் நான் உருண்டையை வந்து குழம்புல போடுறேன். உருண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜில் வந்து ரொம்ப பிடிச்ச குழம்புனா அது வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான். இதுக்கு என்ன பொரியல் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம் நம்ம. இன்றைக்கி நான் வந்து முட்டைகோஸ் பொரியல் பண்ணேன். புளிப்பு, காரம், இந்த பருப்பு டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. யாரும் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம் வச்சு அந்த குழம்பு வச்சு ஒரு வத்தல் ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்த நாளுக்கு வந்து பழைய சாதம் வச்சு இந்த குழம்பு தொட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ காம்போ, நல்ல காம்போ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆசையாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க.